ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னோட டெய்லரிங்கை பற்றி நான் சொல்லலான் இருக்கேன். நிறையா பேர் கேட்குறாங்க, அக்கா நீங்கள் முறையாக கற்றுக்கிட்டீங்களா அப்படின்னு. முறையாலாம் நான் கற்றுக்கலைங்க நிஜமாலுமே. ஸ்டார்டிங் அப்போல்லாம் ஒரு எப்போ சொல்லலாம், ஒரு இருபது வருஷம் பே பேக்கும் கூட நான் கதை அப்போவே கற்றுக்கிட்டு இருந்தேன். டெய்லரிங் கிளாஸ்லாம் ஃப்ரீ தான், கவர்மெண்ட்டே கொடுத்தாங்க. நம்ம அந்த அந்த இதுலலாம் ஜென்ரேஷனில் நான் கொஞ்சம் ஒரு நார்மல் வயசில் கவர்மெண்ட்டு கிளாஸ்னு ஒன்று இருந்துச்சு, மகளிர் இதுன்னு. அப்போவே கற்றுக்க கற்றுக்க நான் தாங்க அசால்ட்டாக விட்டுட்டேன். ஆமாம், நிஜமாலுமே இந்நேரம் நான் ஒரு நல்ல டெய்லர் ஆகியிருப்பேன். என்னங்கிறீங்க? நம்மளுக்கு ஒரு தொழில், கைத்தொழில். ஆமாம், என் பொண்ணுக்கே நான் கற்றுக் கொடுப்பேங்க, கொடுக்கணுங்க. நிஜமாலுமே என் பொண்ணுக்கே நான் கற்றுக் கொடுத்துருவேன். அவள் படித்து பெரிய ஆளானாலும் அவளுக்குன்னு ஒரு தொழில், அவளுக்குன்னு அவள் தைச்சிக்கணுன்னு நான் கற்றுக் கொடுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா அவளோட துணி அவள் தைச்சாலே போதும்னு நான் நினைப்பேன். அவளுக்கு தொழில், அது பின்னாடி அவள் எப்படி அமைச்சுக்கிறாளோ, படிப்பு இருக்குது, படிப்பை தவிர நம்ம ஏதாவது கைத்தொழில் நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும்னா கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கணுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல தொழில் வேறு. நிஜமாலுமே நான்லாம் இதெல்லாம் ஏன்டா ஆரம்பத்துலேருந்து முறையாக கற்றுக்காம போயிட்டேனேன்னு யோசிக்கிறேன். நான் கிளாஸ் எல்லாம் போலிங்க. ஆமாம், full and full YouTube channel, சரிங்களா? யூடியூப் சேனலுக்கு மிக்க நன்றி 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 நன்றி. அப்போல்லாம் யூடியூப் சேனல் இல்லை. அப்போல்லாம் நான் ஒன்று ரெண்டு தைச்சதுன்னா சும்மா அப்படி தான். யூடியூப் சேனல்னு பார்க்க ஆரம்பித்து நான் டே கட்டிங்கு அதுக்கப்புறம் பழகுனது எல்லாமே நான் யூடியூப் சேனல் பார்த்து தான். அதுக்கப்புறம் ஒரு சில டவுட்டுனால ஒரு ரெண்டு மாதம் கிளாஸ் போயிருப்பேங்க. ஆமாம், ரெண்டே மாதம் போ ரெண்டு மாதமோ ஒரு மாதமோ போயிருக்கேன். ஆனால் அப்போவும் எனக்கு டவுட்டு கிளியர் ஆகலை. நிஜமாலுமே அங்கே போயுமே எனக்கு சரி வரலை. அதுக்கப்புறம் இன்ன வரைக்குமே நான் ஜாக்கெட்லேருந்து சேலை ஓரடிக்க பால்ஸுங்க, பேசாமல் அந்த பால்ஸ் வைக்கிற தொழில் கிடச்சாலும் கூட போயிடுவேங்க. நிஜமாக அவ்வளோ பால்ஸு. ஒரு நாளைக்கு நான் நல்லா பால்ஸ் எல்லாம் அவ்வளோ சேலைக்கு வைப்பேன். அப்புறம் நார்மல் ஜாக்கெட்டும் கூட ஒரு நாளைக்கு ரெண்டு தைப்பேங்க. அப்புறம் டிசைனிங் த ஜாக்கெட் இருக்குது. நான் தைச்ச டிசைனிங் ஜாக்கெட் எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நான் தைச்ச இதெல்லாமே நம்ம யூடியூப் சேனல் பார்த்து தான். கண்டிப்பாக சொல்கிறேன், மக்கள் வந்து யூடியூப் சேனல் பார்க்குறதுல தப்பே இல்லை. ஆனால் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அதுதான் நம்ம தேடி பார்க்கணும். உண்மையாக யூடியூப் சேனல் செல்லை நோண்டி கெட்டுக்கிட்டேன் செல்லுன்னு அது இருக்குது. செல்லை நோண்டி அவங்க வாழ்க்கையை அவங்களே அழிச்சிக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்கள முன்னேற்றத்துக்கும் இந்த செல்லு உதவுது, இது இந்த யூடியூப் சேனலும் உதவுது. நான் அதை நான் கரெக்டாக சொல்லுவேன் கண்டிப்பாக. எனக்கு வந்து ரெண்டுமே கெடுக்கவும் செஞ்சிச்சு. இப்போ வந்து நிஜமாக நான் யூ என்ன சொல்ல, யூடியூப் சேனல்னால் என்னென்னே தெரியாது எனக்கெல்லாம். நிஜமாலுமே அந்த கொரோனா டைம்ல எல்லாம் என்னன்னே தெரியல. இல்லாட்டி ஆரம்பிச்சிருந்தேன் என்ன நம்மளும் வேறு லெவல் ஆயிருப்போமோன்னு ஒவ்வொரு நாளும் மனசுக்குள்ளே இதுதான். அப்புறம் இப்போ என் பையன் ஆசைப்பட்டான், அப்புறம் என் பையன்தான் ஆரம்பித்து கொடுத்தான். அப்படியே தெரிஞ்சு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் வந்தேன். அப்புறம் என்னோடய டெய்லரிங் பையனை சொல்ல வரணுன்னா, யூடியூப் சேனல் தான். யூடியூப் சேனல் மூலியமாக தான் நான் எல்லாமே கற்றுக்கிட்டேன். டெய்லரிங் கட்டிங்லேருந்து டிசைனிங் வரைக்கும் எல்லாமே நான் நான் ஒவ்வொரு ஜாக்கெட்டும் டிசைன் போடுறேன்னா அதுக்கு காரணமே இந்த யூடியூப் சேனல் மட்டும்தான். ஒவ்வொருத்தரோடது ஒவ்வொரு ஒருத்தரோடதே நான் பார்க்க மாட்டேன். நிறையா பேர்த்தோட அந்த டெய்லரிங் வீடியோ தான் நிறையா பார்ப்பேங்க. நிஜமாலுமே நம்மளுக்கு ஒரு தொழில் வேணும். வெளியே வா வெளியே வாங்கி தைக்கிறத விட நம்மளுக்கு நம்மளே தைச்சி நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம தைச்சு பாருங்க, அதுவே காசு மிச்சம். அப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வரும், டிசைன் டிசைனாக தைச்சி போடலாம். நான்லாம் இங்கே கஞ்ச பிசினார் சரி, என்னோடய கல்யாண ப்ளவுஸை பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் இருக்காது. எல்லாரும் அஞ்சாயிரம் பத்தாயிரம் லட்சக்கணக்கும் கூட ஜாக்கெட் தைச்சி போட்டிருக்காருன்னு சொல்லுவாங்க கல்யாண ஜாக்கெட்டு. ஆனால் நான் இப்போ சாதா ஜாக்கெட் எப்படியோ அப்படி தாங்க எனக்கு கல்யாண ஜாக்கெட்டு தைச்சிருப்பேன் நிஜமாலுமே. அப்புறம் இன்ன வரைக்குமே நான் நானாக வெளியே கடையில் கொடுத்து வாங்கினேன்னா அது சாதா ஜாக்கெட்டு மட்டும்தான். நான் என்னைக்கு டிசைனிங் தைச்சி பழகுனனோ அன்னையிலேருந்து எனக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் வச்சுக்கிறேன். டிசைன் என்னென்ன கற்றுக்கிறேன்னா என் ஜாக்கெட்டு மூலியமாக நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். யாருக்குமே இன்னும் தைச்சி தரல. சாதா ஜாக்கெட்டு எங்கள் அம்மா அக்கா தங்கச்சிக்கு அப்பப்போ தைச்சி கொடுத்துருக்கேன். டிசைனுன்னு சொன்னால் அது எனக்கு மட்டும்தான். நான் என்னென்ன டிசைன் தைச்சிருக்கேன்னு மட்டும் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன் பாருங்கள். அப்புறம் இதெல்லாம் சேலை ஓரடிக்கிறது, இந்த சேலை ஓ ஓரடிக்கிறது, பால்ஸ் வைக்கிறது. பால்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு வேலை கிடச்சாலும் கூட நான் கண்டிப்பாக அந்த வேலைக்கு போய் உட்காந்துருவேன். எனக்கு பால்ஸ் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும், ஈஸியாக எனக்கு ஆமாம். என்னோட எல்லா சேலைக்குமே நான் பால்ஸ் வச்சுருப்பேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ரெண்டு சேலைக்கு மட்டும் வச்சுருக்க மாட்டேன். பால்ஸ் வந்து பட்டு சேலைக்கு வந்து இந்த ஜருகை இழுக்காமல் இருக்கிறதுக்குன்னு சொல்லுவாங்க. சாதாரண சேலைக்கு பால்ஸ் வைங்க. எல்லா சேலைக்குமே பால்ஸ் வச்சா சேலை ரொம்ப நாளைக்கு வரும். அப்புறம் அந்த கொலுசு இழுக்காது. பால்ஸ் வச்சா கீழே அப்படி தாழ்ந்து இருக்கும், அதுக்காகவே பால்ஸ் வைப்பாங்க, காற்றுல பறக்காது சரிங்களா. அதுக்காகவே பால்ஸ் வச்சு சேலை கட்டி பாருங்கள், அவ்வளோ அழகாக மடிப்பு விழுகும், நல்லாவும் இருக்கும். என்னோடய சேலை முக்கால்வாசி நீங்கள் பால்ஸோடு தான் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, வீட்டில் உட்காந்துட்டு வீட்டு வேலையை முடிச்சுட்டு நான் இந்த டைமில் இந்த மாதிரி நிறைய தைப்பேன். எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு இன்னும் கற்றுக்கலையோன்னு தோணுது, அரைக்குறையாக இருக்கே. இப்போ இது வந்து இன்றைக்கி தைக்க ஆரம்பிச்சிருக்கேன். இது வந்து புதுசு, இன்னும் முடிக்கலை. இது என்ன மாடல்னு இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை. வெட்டுற வரைக்குமே கன்ஃபார்ம் பண்ண மாட்டேங்க. அதுக்கப்புறம் தான் என்ன டிசைனுன்னு கன்ஃபார்ம் பண்ணுவேன், அந்த ஒரு மைண்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அரைகுறை டெய்லர் கொஞ்சம் அங்கே இங்கே மிஸ்டேக் ஆகுது, அது மட்டும் நான் சரி பண்ணிட்டுனா போதுங்க. எனக்கு இந்த ஒரு தொழில் கை கொடுத்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுவேன். எனக்கு டெய்லரிங் தொழில் கை கொடுத்தாலே அது போதும். நானும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், கண்டிப்பாக வெற்றி வரும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக்கு, அது எனக்கு கிளாஸ் போயுமே செட் ஆகலையா என்னன்னு தெரில. இன்னும் யூடியூப்பை உத்து உத்து பார்த்துட்டு தான் நான் தைச்சிட்ருக்கேன் இன்ன வரைக்குமே. என்ன டிசைன் வேணுனாலும் யூடியூப்பை டக்குன்னு கேட்டுருது. யூடியூப் கழுத்து கை டிசைனிங் அப்படின்னு கேட்டுறது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. ஆமாம், நம்மளோட ட்ரெஸ்ஸு நம்ம தைச்சா போதுங்க, சரிங்களா? வீட்டில் உட்காந்துட்டு நம்ம எதையோ நோண்டுறதுக்கு யூடியூப் சேனலை பாருங்கள். பார்க்குறதுல தப்பே இல்லை, நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக பாருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நான் சுடிதார்லேருந்து ஜாக்கெட்டு எல்லாமே, என்னோடய ட்ரெஸ்ஸு, என்னோடய சுடிதார் எல்லாமே நான் நானாக தான் தைச்சிக்குவேங்க. இத்தனைக்கு காரணம் யூடியூப் சேனல் மட்டும்தான். மறுபடியும் மறுபடியும் யூடியூப் சேனலுக்கு தான் நான் நன்றி சொல்வேன். நிறைய தைச்சிருப்பேன். ஜாக்கெட் நிறையா டிசைன், சுடிதாரு, அப்புறம் நைட்டையும் கூட தைச்சிருப்பேங்க ரெண்டு. எல்லாத்துலேயும் இன்ட்ரெஸ்ட்டாக, அதாவது அரைகுறை, அதுதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, எல்லாமே தெரியும், ஆனால் அரைகுறை. ஒரு கடை போட்டு உட்காரலான்னாலும் நம்மளுக்கு இன்ன வரைக்கும் ஃபுல்லாக தெரில. என்னோடய ஜாக்கெட் இதெல்லாமே நான் நானாக தைச்சதுங்க. டிசைனிங் ஃபுல் டிசைனிங் யூடியூப் பார்த்து தான். அதுக்கு thank you thank you YouTube channel. அதுக்கப்புறம் நீங்கள் பெண்கள் மறக்காமல் வீட்டில் இருந்தவங்க கண்டிப்பாக இதையை நீங்கள் ட்ரை பண்ணி தைச்சி பாருங்கள். நம்ம ட்ரெஸ்ஸை நம்ம தைச்சாவே போதும் போவோம். ஏன்னா ஒரு ஜாக்கெட் எடுத்தோமா டக்குன்னு ஒரு நைட் உட்காந்து தைச்சிட்டு மறுநாள் ஃபங்க்ஷனுக்கு. ஏன்னா நம்மளோட இது நம்மளே பார்த்துக்கிட்டாலே போதும், வேறு எதுவுமே தேவையில்லைங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மிஷின் எப்படி ஓட்டுறதுலேருந்து எல்லாமே இப்போ யூடியூப்பில் வந்துடுது. நீங்கள் எப்படி ஓட்டணும், என்ன நூல் மாற்றணுங்கிறது கம்ப்ளீட்டாக யூடியூப் வரும். கண்டிப்பாக பார்த்துட்டு கற்றுக்குங்க.